சில விஷயங்களை மட்டும் குறிப்பிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா, இப்போ நுகர்வோர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த நுகர்வோர் அப்படிங்கிறவங்க இந்த எண்ட் யூசர் மாதிரி, கன்சியூமர், அந்த சர்வீஸையோ அந்த ஒரு பொருளையோ வந்து கடைசியா யூஸ் பண்ற ஒருத்தர், அதை அவங்களுடைய நீடுக்காக யூஸ் பண்றவங்க தான். அப்ப அவங்களுடைய நீடுக்காக அப்படின்னு வாங்கும் பொழுது நீட் அப்படிங்கிற ஒரு விஷயம், நீட் வாண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்ப நீட் அப்படிங்கிறப்போ முழுமையா நமக்கு தேவை, அத்தியாவசியமா நமக்கு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துலதான் அந்த நீடுங்கிற கேட்டகரியில இருக்கிற விஷயங்களை நம்ம வந்து வாங்குவோம். அப்போ அந்த பொருள் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய அந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விதமாக இருக்கிறது தான் நம்ம அந்த ஒரு பொருளுக்காகவே போறோம். அந்த சர்வீஸோ அந்த பொருளோ நம்மளுடைய வேலையை எளிதாக்கவோ இல்ல நமக்கு அது ரொம்ப உபயோகமா இருக்க போகுதுங்கிற பட்சத்துலதான் நம்ம அந்த பேசிக்கான ஒரு தாட்டுக்கே நம்ம போவோம். அப்போ அந்த நீடை ஃபுல்ஃபில் பண்ற மாதிரியான இருக்கிறதுலே என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, எந்த ஒரு கலப்படமோ எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான். இதை வந்து நம்மளுடைய இப்ப இருக்கிறதுலதான் சொல்லியிருக்காங்க, பழசுலாம் இல்ல அப்படின்னா ஒரு வணிகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஔவையார் அவர்களுடைய மொழியில அக்கஞ்சுருக்கேல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அவங்களுடைய அந்த ஆத்திச்சூடியில அக்கஞ்சுருக்கேல் அப்படின்னா என்னன்னா, நம்மளுடைய தானியங்கள் விற்கிற அவங்க வந்து என்ன செய்யக்கூடாதுன்னா, எந்த விதமான கலப்படமும் தன்னுடைய வருமானத்தை உயர்த்துவதற்காக அதுல அளவுகள்ல குறைப்பதற்கோ இல்ல வேற எதுவும் தப்பான இது பண்ணி அவங்களுடைய வருமானத்தை பெருக்கிட்டு அவங்க வாங்குறவங்களுக்கு வந்து இதா கொடுத்துடக்கூடாது, குறைவா கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறத வலியுறுத்தும் விதமா தான் இந்த அக்கஞ்சுருக்கேல் அப்படிங்கிறத ஆத்திச்சூடியில மிக முக்கியமானதாக வச்சிருக்காங்க. அப்போ எப்படி ஒரு வணிகம் இருக்கணுங்கிறதுக்கு இதை விட ஒரு சிறப்பான ஒரு எடுத்துக்காட்டை எதையுமே நம்ம சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா, எகிப்திய நாட்டுல இப்ப நம்ம இதுல வந்து அக்கஞ்சுருக்கேல்னு சொல்றாங்க அப்படின்றத எடுத்துக்கிட்டோம்னா, எகிப்திய நாட்டுல எப்படி இருந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா வணிகம், காலையில எல்லாம் எந்திரிச்சு வந்து கடை திறந்த உடனே எல்லாரும் என்ன செய்வாங்களாம், ஒவ்வொரு நாற்காலியை கொண்டு வந்து வெளியில வைப்பாங்களாம். அவங்கவுங்க கடைக்கு வெளியில ஒரு நாற்காலியை கொண்டு வந்து வெளியே வைப்பாங்களாம். வெளியே வச்சுட்டு இருப்பாங்களாம். அப்புறம் வந்து ஆரம்பிக்கும் இல்லையா, பிசினஸ்க்குன்னு ஒரு டைம் இருக்கும். சில சில கடைகள் சீக்கிரமா பிசினஸ் ஆரம்பிச்சிருவாங்க, சில கடையில கொஞ்சம் லேட் ஆகும். அப்ப அந்த பிசினஸ் ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் பிசினஸ் முடிஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் கஸ்டமர் வந்து வேணுங்கிறத வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்களாம், அந்த கடைக்காரங்க அந்த நாற்காலி எடுத்து உள்ள வச்சிருவாங்களாம். இப்படியே வச்சுட்டு உள்ள வச்சிருவாங்களாம். இப்படியே நடந்துட்டே இருக்குமா. அப்போ தொடர்ந்து இப்படி போயிட்டே இருக்கும் பொழுது அப்பப்போ வந்து வெளியில என்ன பண்ணுவாங்களாம், அந்த கடை ஓனர்கள், கடை உரிமையாளர்கள் என்ன செய்வாங்களாம், வெளியில வந்து செக் பண்ணுவாங்களாம், எல்லாரு கடையிலயும் வந்து நாற்காலி எடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அப்படி சப்போஸ் நாற்காலி எடுக்காம ஏதாவது கடைகள் அந்த அவங்க கண்ணுல தென்படுற வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா, அவங்க கடைக்கு கஸ்டமர் வந்தா கூட என்ன சொல்லுவாங்களாம், அந்த கடையில இன்னும் வியாபாரம் ஆரம்பிக்கல, நீங்க போய் அங்க வியாபாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த கடை உரிமையாளர்களே அந்த நாற்காலி வெளியே இன்னும் இருக்கிற கடைக்கு அனுப்பி வைப்பாங்களாம். எனக்கு இதை படிச்சுட்டு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. என்ன ஒரு அழகான கலாச்சாரம் பாருங்க. நான் என்னோட முதல் வியாபாரத்தை பண்ணிட்டேன், எனக்கு வந்து ஆரம்பிச்சிருச்சு இன்றைய நாளுக்கான வியாபாரம். இன்னொருத்தன் என் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு ஆகல, நான் கண்டிப்பா அவங்களுக்கான வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல எவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு புரிதலோட ஒரு அழகான ஒரு நட்பு முறையில எவ்வளவு சிறப்பா நடந்திருக்கு பாருங்க வணிகம். ஆனா அதை இப்ப எப்படி தலைகீழா நம்ம மாத்தி வச்சிருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப வேதனையா இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நபிகள் நாயகம் வந்து அவருடைய இதுல வியாபாரத்தை பத்தி குறிப்பிடும் பொழுது எந்த ஒரு பிசினஸ் நம்ம செய்யறோம் அப்படின்னா கூட என்ன செய்யணும் அப்படின்னா அதுல முதன்மையா நேர்மையா இருக்கணும், ஹானஸ்டி ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது தரம், குவாலிட்டி. நிறைய நம்ம வந்து தரம் நிரந்தரம் அப்படிங்கிற தலைப்புல வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அந்த தரம் வந்து ஒரு வணிகத்துல ரொம்ப முக்கியமா இருக்கணும். அது எதுவா இருந்தாலும் சரி, பொருட்களா இருந்தாலும் சரி, நம்ம கொடுக்கின்ற அந்த சர்வீஸா இருந்தாலும் சேவைகளா இருந்தாலும் அதுல ரொம்ப தரம் நிறைந்ததா இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுதான் இந்த ஒவ்வொரு இதுலயுமே நம்ம வந்து பார்த்துக்கிட்டே வர விஷயங்கள். இதுக்கு வந்து நிறைய இப்போ வந்து இப்போ ப்ரொடெக்ஷன், அப்ப எதுனால இப்ப நான் அதான் யோசிச்சுட்டு இருந்தேன், அப்ப ஏன் வந்து கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஒரு வர வேண்டிய சூழ்நிலை எப்ப வந்திருக்கும்? அப்போ இவ்வளோ வணிகம் இப்படி இருக்கணும்ன்ற ஒரு நியதி வச்சு ஒரு இது மாதிரி வச்சு கொண்டு போயிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நடுவுல இந்த கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்ங்கிறது எப்போ அப்ப வந்திருக்கும் அப்படின்னு யோசிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா, அப்போ எப்போ நம்மளுடைய நீடை தாண்டி நம்ம வாண்ட் அப்படிங்கிறதுக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா, அப்ப வாண்ட் அப்படிங்கிறதுக்கு வந்து எல்லையே கிடையாது இல்லையா? அத்தியாவசியமானதுதான் நீடுங்கிற கேட்டகரியில வருது. பாக்குறதெல்லாம் விரும்புறது, இதெல்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிற அந்த மோகம், அந்த ஆசைக்குள்ள நம்ம போகும் பொழுது அது எல்லாமே வாண்ட் ஆயிருது. அப்ப அந்த வாண்ட்னு வர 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 நம்மளுடைய கிரீடினஸ், நம்மளுடைய பேராசை அதிகமாயிட்டே இருக்கு. அப்ப அதற்கு நம்ம குறுக்கு வழிகளை தேட ஆரம்பிக்கிறோம். எப்படி நம்மளோடத தக்க வச்சுக்கிறதோ, இல்ல வந்து நமக்கு அதிக லாபம் வேணும் அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ண ஆரம்பிக்கிறோம்னா அந்த குறுக்கு வழிகளை தேட ஆரம்பிக்கும் பொழுது அது வந்து நம்மள கன்சியூமரிசம் அப்படிங்கிற ஒரு நுகர்வு வாதம் அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து நுகர்வியம் அப்படின்னு சொல்றாங்க. இது எதற்காகனா பொருளாதாரம் செழிப்பதற்காகன்னு சொன்னா கூட தொடர்ந்து அந்த மக்கள் அந்த பொருட்களை வாங்கி கொண்டே இருப்பதற்கான ஒரு கலாச்சாரமா மாறிடுச்சு. இப்ப அதுதான் ரொம்ப நம்ம நாட்டுல நடந்துட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முதல்ல எல்லாம் எந்த ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னாலும் முதல்ல வீட்டுக்கு அது தேவையா அப்படிங்கிறத யோசிப்பாங்க. சின்ன பிள்ளைங்க கேட்டு ஒரு பொம்மையா இருந்தாலும் சரி, ஒரு உடையா இருந்தாலும் சரி, அப்படி கேட்டு அழுது அடம் பிடிச்சா கூட அதற்கான ஒரு கால வரையறை இருக்கும். இது அழகா பாரதி பாஸ்கர் அவங்க வந்து ஒரு சின்ன கதை மூலமா விளக்குனாங்க. என்னன்னா, அவங்க சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது அவங்க வீட்டுக்கெல்லாம் வந்து யாராவது வந்துட்டு போனாங்க அப்படின்னா, ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்காங்க இனிப்புகள் இதெல்லாம் அப்படின்னா, உடனே சின்ன பிள்ளைங்க வீட்டுல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, உடனே போய் கேட்பாங்க, எனக்கு இதை கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆனா அவங்க அம்மா என்ன செய்வாங்களாம், நீ போய் அக்காவை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிடுவாங்க. உடனே போய் அவங்க அக்கா பெரிய அக்காவை கூட்டிட்டு வந்து இது பண்றதுக்குள்ள அப்போ இன்னொரு அக்கா இருக்கால அவளையும் கூட்டிட்டு வா அப்படின்றவாங்க. அடுத்து அவங்கள போய் கூட்டிட்டு வர நேரத்துக்குள்ள அம்மா வந்து சாப்பாட்டு நேரம் ஆயிடுச்சு இப்ப தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் எடுத்து வச்சிருவாங்களா, கொடுக்கவே மாட்டாங்களா அதை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு கேட்டதுக்கு அப்புறம் இப்பதானே சாப்பிட்டுருக்க, ஏன் இப்பவே கேட்கிற, கொஞ்ச நேரம் ஆகட்டும் அப்படின்னு தள்ளி போடுவாங்க. அப்படியே சொல்லி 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 அதை ஒரு பலகாரம் சாப்பிடுற நேரம் வரும்பொழுது அவங்க என்ன செய்வாங்கன்னா அதை எடுத்து கொடுப்பாங்களாம். கொடுக்கும் பொழுதும் முழுவதுமா ஒரு இதே எல்லாருக்கும் 3 குழந்தைகள் இருக்காங்க, வீட்டுல பெரியவங்க இருக்காங்கன்னா யார் யாருக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ அதை ஷேர் பகிர்ந்து என்ன பண்றாங்களா கொடுத்துட்டு போறாங்களாம்.
அப்ப அவங்க அந்த இதுல சொன்ன விஷயம் என்னன்னா, அந்த கொஞ்சமா கிடைச்ச அந்த அரை துண்டு ஒரு ஸ்வீட்டோ இல்ல என்னதோ அத கொஞ்சமா எனக்கு கிடைச்சதுல இருந்த நிறைவு வந்து இன்னைக்கு ஒரு டப்பா முழுவதும் கிடைக்கிறதுல எனக்கு இல்ல. ஏன்னா அதற்காக நான் காத்திருந்தேன். அந்த காத்திருப்புங்கிற ஒரு விஷயம் வந்து அவ்வளோ அழகு. ஆனா அதை தாண்டி இப்ப எல்லாம் நினைச்ச உடனே ஒரு செகண்ட்ல ஒரு கிளிக்ல நம்ம கைக்கு வந்ததுனால அந்த பொருட்களுடைய மதிப்பு நமக்கு தெரியாம போயிடுச்சோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு எப்பவுமே இருக்கும். அப்ப வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த ஒரு ஸ்வீட்டை வந்து அவங்க வெயிட் பண்ணி சாப்பிடும்பொழுது அதோட சுவை வந்து அலாதியா இருக்கும். நீங்க எல்லாருமே நம்மளோட சைல்டுஹுட்டுக்கு எல்லாருமே போய் பாருங்க, அதை கண்டிப்பா எல்லாருமே அனுபவிச்சிருப்போம், சின்னதா கிடைக்கின்ற ஒரு விஷயத்துக்கு. அப்போ அது வந்து ரொம்ப அழகு இல்லையா? அதை வந்து இப்போ மாத்திட்டோம் நம்ம. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதே தான் இப்ப அந்த குழந்தை 1 கிலோ டப்பானாலும் அந்த ஒரு குழந்தை எடுத்து வச்சுட்டு அப்படியே சாப்பிட்டு அதை அவங்க சொல்லும் பொழுதே வேதனையான ஒரு விஷயம். நம்ம எவ்வளவு காசு கொடுத்து அந்த ஒரு பொருளை வாங்குறோம். ஒரு 1/4 கிலோ ஸ்வீட்னாலும் 200 ரூபாய்க்கு குறைஞ்சு நம்ம வாங்க முடியறது இல்லை இப்போ. அதை அந்த குழந்தை முழுவதுமா எடுத்து பிசைஞ்சு கொஞ்சத்தை சாப்பிட்டு கொஞ்சத்தை கீழே போட்டு சுத்தி இறைச்சி வச்சு எல்லாம் பண்ணி அந்த ஒரு அரை 1/4 கிலோ ஸ்வீட்டும் மொத்தமா வீணாகுது. ஆனா அந்த இடத்துல அந்த குழந்தைக்கு அது தேவையே கிடையாது. ஆனா நம்ம என்ன பண்றோம், வாண்ட் இருக்கு நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மைக்குள்ள போயிடுறோம். அப்போ இந்த மாதிரியான இது ஆக ஆக தேவை இல்லாத இடத்துலயும் அந்த பொருள் போகும் பொழுது என்ன ஆகுதுன்னா, நம்ம எல்லாத்தையுமே எளிதா வாங்குற ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுதுதான் அந்த இடத்துக்கு போறோம். அப்படி இல்லைன்ற பட்சத்துல நம்ம என்ன பண்ண மாட்டோம், அப்படி எளிதா எதையுமே வீணாக்கிட மாட்டோம். அப்போ அந்த மாதிரி நம்ம நினைக்கிற சிந்தனைகளை வந்து முதல்ல மாற்றணும். நீட் வாண்ட் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியமா புரிஞ்சுக்கிட்டா எல்லாத்துக்குமே நம்ம கன்சியூமர்ஸா இருக்கணுமாங்கிற தெளிவும் நமக்கு வரும். இருக்கிற ஜாமான் எல்லாமே நமக்கு வேணுங்கிறது கிடையாது. நமக்கு எது தேவையோ அப்படிங்கிறத நம்ம ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து கண்டிப்பா வாங்கி ஆகணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதுல இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இந்த கன்சியூமர் ஆக்ட்னு ஒவ்வொன்றா வரதுல அடுத்து யோசிக்கும் பொழுது பாத்தீங்க அப்படின்னா, நிறைய இடங்கள்ல வந்து நமக்கு எதற்காக இந்த இதை செய்ய சொல்றாங்க. இப்ப எக்ஸாம்பிள் ட்ரீட்மெண்ட் ஆகட்டும், எது போனாலும் நிறைய இடங்கள்ல ஸ்கேன்ஸ் இதெல்லாம் வந்து எடுக்க சொல்றது, இதெல்லாம் திரும்ப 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 நிறைய இடத்துல பண்ண சொல்லுவாங்க. அப்போ ஒரு சிலர் வந்து என்ன செய்வாங்க, அதே டெஸ்ட்டை திருப்பி வேற இடத்துல போய் எடுக்க சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி டைம்லலாம் நம்ம அந்த செகண்ட் ஒப்பீனியன், தேர்ட் ஒப்பீனியன் நம்ம ரிலேட்டிவ்ஸ்லயோ இல்லை க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்லயோ இருக்கிறவங்ககிட்ட கேட்கறதுல தப்பு கிடையாது. சொல்லிட்டாங்கன்றதுக்காக இல்லை, எல்லாமே கொஞ்சம் யோசிச்சு அவசரமா செய்யணுங்கிறது இருந்தா கூட அந்த டைம்ல என்ன ஒப்பீனியன் யார்கிட்ட கேட்டா சிறப்பா இருக்குங்கிறத கொஞ்சம் யோசிச்சு நிதானிச்சு நம்ம வந்து செய்யறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்க போனாலும் எல்லாருமே இந்த இது கோடு வச்சுதான் சாமான்களை வந்து ஸ்கேன் பண்றாங்க இல்லையா, பார்கோட் மாதிரி இருக்கிற QR code வச்சுதான் ஸ்கேன் பண்றாங்க. அப்போ அதை சில சமயங்கள்ல கடைகள்ல ஒரே பொருளை 2 தடவையோ 3 தடவையோ காமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப அதை நம்ம வந்து கொஞ்சம் கவனமா பில் போடுற நேரத்துல கொஞ்சம் சுதாரிப்பா அந்த இடத்துல இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாகுது. ஆனா இப்ப எல்லாருமே இந்த போன் கையில வச்சுக்கிட்டு ரொம்ப அப்பயும் கூட நம்ம ரொம்ப பிஸியா ஏதோ பார்த்துட்டே இருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பில் செக் பண்ற பழக்கம் நிறைய பேர் அப்படியே வாங்கி நானே பார்த்திருக்கேன். கார்டு கொடுப்பாங்க, ஸ்வைப் பண்ணுவாங்க. ஸ்வைப் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பில் வாங்குவாங்க. அந்த பில்லையும் கார்டையும் சேர்த்து வாங்கிட்டு பாக்கெட்ல அந்த கார்டு மட்டும் போகும். அந்த பில்லை அப்படியே ஒரு கசக்கி அந்த கார்டுக்கான பில்லு வரும், பொருட்களுக்கான பில்லு ரெண்டையுமே அப்படியே கசக்கி அங்கேயே தூக்கி போட்டு போயிடுவாங்க. அப்புறம் என்ன பொருட்கள் அவங்க வாங்கினாங்கிறது அவங்களுக்கு அந்த எடுத்துட்டு போறதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் போய் கொஞ்சம் நேரம் கழிச்சு யோசிச்சு பார்த்தா ஞாபகம் வருமா என்னன்றது தெரியல. நிறைய பேர் என்ன செய்யறது இல்லைன்னா அந்த இதை வந்து பத்திரப்படுத்துறதே கிடையாது. அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்த சாமான்களை பொதுவா யாரும் செக் பண்றதே கிடையாது. கொண்டு போன காசு இவ்வளவு, மிச்சம் இவ்வளவுன்னு முதல்லலாம் ஒரு பழக்கம் இருந்தது. எவ்வளவு கொண்டு போனேன், நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது எங்கேயாவது வெளில போனோம் அப்படின்னா எங்க தம்பி, மாமா பசங்க இவங்க எல்லாரும் இருப்பாங்க, பசங்கள்ட்ட கொடுத்து விடுவாங்க, போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து எல்லா பிள்ளைங்களுக்கும் ஏதாவது கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற காசுக்கு கணக்கு கேட்டுட்டே இருப்பாங்க எங்க தாத்தா. கேட்டு கேட்டு இது என்ன சொல்லு, எவ்வளவு சொல்லு, மிச்சம் எவ்வளவு கையில கொடு அப்படின்னா அந்த பசங்க ஒரு கட்டத்துல என்ன பண்ணிடுவாங்கன்னா வேற ஏதாவது பேலன்ஸ் இந்த பாக்கெட்ல இருந்தா எடுத்து கொடுத்து கணக்கை முடிச்சுட்டு வர்ற அளவுக்கு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு விடாம என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கணக்கை கேட்டுட்டே இருப்பாங்க. அப்ப அதோட மதிப்பு நமக்கு தெரியுது. இப்ப அந்த கையில காசு இல்ல, எல்லாருமே ஜிபே ஜிபேன்ற ஒரு இதுக்கு போயிட்டோம். ஆனா கூட அன்னைக்கு நம்ம பண்ண செலவுகளை இது தேவையா நம்ம பண்ணிருக்கோமா, இல்ல இதை சரியா நம்ம பண்ணிருக்கோமா. ஒரு இடத்துல ஒரு பூ கடையில நான் பார்த்த கண்ணால பார்த்த ஒரு இன்சிடென்ட் எனக்கு பயங்கர ஆச்சரியமா இருந்தது. ஒண்ணுமே ரியாக்டே பண்ணாம ரெண்டு பேரும் அப்படியே கேஷுவலா போனாங்க. ஒரு கப்புள் வந்தாங்க, நான் பூக்கடையில நின்னுட்டு இருந்தேன். வேகமா வந்தவங்க அந்த பொண்ணு வந்து பூ வாங்குச்சு. வாங்கிட்டு பார்த்தா 50 ரூபாய்க்கோ ஏதோ 55 ரூபாய் அந்த அளவுக்கு தான் வாங்கியிருக்கு அந்த பொண்ணு. வாங்கிட்டு இது பண்ணுச்சு. அதுக்கிடையில எனக்கு என் பையன் கூப்பிட்டான்னு சொல்லிட்டு நான் திரும்பி இந்த பக்கம் பேசிட்டேன். பேசிட்டு திரும்பி பார்க்கும்பொழுது அந்த பொண்ணு வந்து ஜிபே பண்ணிட்டு 100 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவை வாங்கிட்டு கடகடன்னு அந்த பொண்ணு போயிடுச்சு, வண்டியில ஏறி போயிட்டாங்க. பார்த்தா அந்த கடைக்காரர் கொஞ்ச நேரம் அப்படியே யோசிச்சுட்டே இருந்தவர் திருப்பி, அம்மா அந்த பொண்ணு எவ்வளவுக்கு பூ வாங்குச்சு அப்படின்னு கேட்டாரு. தெரியல, ஏன்னா ஏதோ நீங்க 55ன்னு சொன்ன சத்தம் கேட்டுச்சு, நான் இந்த பக்கம் திரும்பிட்டேன், சரியா கவனிக்கல, அதுக்கப்புறம் ஏதோ வாங்கினாங்களா அப்படின்னு கேட்டேன். அப்ப அவர் சொன்னார், இல்லையேம்மா அந்த ஒரு பூ தான் வாங்குச்சு, 55 ரூபாயோ 60 ரூபாயோ சொன்னேன், 100 ரூபா போட்டிருக்கு அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அப்பதான் எவ்வளவுக்கு வாங்குறோம் எவ்வளவு குடுக்குறோங்கிறத கூட நின்னு யோசிச்சு நிதானிச்சு குடுக்குற அளவு கூட மக்கள் இல்லாம அவங்க வந்து ஃபாஸ்டா மூவ் ஆயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துலயும் சரியா அப்படின்னா கண்டிப்பா இல்ல. இதெல்லாமே நம்ம வந்து என்னன்னா நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், இதெல்லாம் கன்சியூமர் ரைட்ஸ் வந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனா நம்ம கன்சியூமரா கரெக்டா இருக்கோமா, ரெஸ்பான்சிபிளா நம்ம இருக்கோமா, நம்ம இருந்துட்டு தான் நம்ம வந்து கொஸ்டின் கேட்கணும் அடுத்து. அப்ப அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம கிட்ட எல்லாத்துக்குமே நமக்கு உரிமைகள் இருக்கு. ஆனா நம்மளுடைய கடமைகளை நம்ம சரியா செய்யறோமா அப்படிங்கிறது நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமா யோசிக்க வேண்டியது. அப்போ இந்த பில் செக்கிங் நம்ம எவ்வளவு கொடுக்குறோங்கிறது ரொம்ப முக்கியம். வீட்டுக்கு வந்துட்டு நிறைய பேர் மளிகை ஜாமான்லாம் சூப்பர் மார்க்கெட்டோ இல்ல ஏதோ மொத்தமா போய் கொள்முதல் பண்ணிட்டு வராங்க வீட்டுக்கு, 2 மாசத்துக்கு தேவை, 3 மாசத்துக்கு தேவை, வாங்கிட்டு வந்ததை பில் வச்சு செக் பண்றோமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். செக் பண்ணிட்டு டோட்டல் போட்டு பாக்குறோமா, ஏன்னா சில சமயங்கள்ல டோட்டல் மிஸ்டேக் கூட ஆகுது கம்ப்யூட்டர்ல அப்படின்னு சொல்றாங்க. அதை பற்றிய இன்சிடென்ட்ஸும் நான் வாசிச்சிருக்கேன் நிறைய அதுல. அப்ப அந்த மாதிரியான இதை வந்து நம்ம சரியா பாக்குறோமா, அதற்கான இதை வந்து சரி பண்றோமா அப்படிங்கிறது. நானுமே வந்து ஒரு தடவை வாங்கினப்போ ஜாமான் வந்து 2 சம்படம், இது ஹார்லிக்ஸ் இதெல்லாம் கொட்டி வைக்கிறதுக்காக சம்படம் 2 வாங்கினேன். அப்ப பாத்தீங்கன்னா ஒண்ணு சின்னது ஒண்ணு பெருசு. ஆனா அவங்க ரெண்டையுமே ஒரே விலையில போட்டிருந்தாங்க. அப்ப 30 ரூபா தான் டிஃபரன்ஸ் அதுல. நான் என்ன பண்ணேன்னா, பரவாயில்ல, அந்த வந்தோடனே எப்பவுமே நான் என்ன செய்வேன்னா, மொத்தமா பில்லை எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எப்ப எனக்கு அந்த ஃப்ரீ டைம் ஒரு நாளுக்குள்ள வாங்கிட்டு வந்து ஒரு நாளுக்குள்ள எப்பயாவது ஒரு ஃப்ரீ டைம் செட் பண்ணி நான் என்ன பண்ணிடுவேன்னா, போய் அந்த ஜாமானோட உட்காந்து எல்லா இதையும் ஒண்ணு விடாம, ஏன்னா சில இடங்கள்ல கோடு போட்டிருப்பாங்க, நமக்கு அது என்ன ஜாமானே புரியாது, அதெல்லாம் தனியா நான் மார்க் பண்ணி வச்சுக்குவேன். மார்க் பண்ணி வச்சுட்டு தெரிஞ்சதெல்லாம் டிக் பண்ணிக்கிட்டே வந்து கடைசியில இந்த இதுக்கு என்ன விலை இங்க ஒட்டியிருக்கு, இங்க என்ன விலை ஒட்டியிருக்கு எல்லாம் பார்த்து கரெக்டா இருக்கா எல்லாமே, எதையுமே விட்டுறலையா, ஜாமான் வாங்கிட்டோமா, கூட எதுவும் போட்டிருக்காங்களா, நம்ம எடுத்த சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா என்ன ஆயிடுதுன்னா அதுல ஒட்டி இருக்கிற விலை ஒன்னா இருக்கும், கடைசியில அங்க வரும்பொழுது ஒரு இதுல வந்து கூட வர்றதுக்கும் சான்ஸ் இருக்கு. அப்ப சரியா நம்ம வந்து இந்த விலைக்காக தான் நம்ம இதை பொருளை எடுத்தோம், அதே விலை தான் பில்லுல இருக்காங்கிறதையும் நம்ம செக் பண்ண வேண்டியது அவசியமா இருக்கு. அப்ப அப்படி பண்ணும்பொழுது எனக்கு அந்த சம்பளத்துல வந்து அவங்க போட்டிருந்த இது வந்து மாறி இருந்ததுங்கிறது தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச உடனே நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, உடனே நம்பர் கால் பண்ணிட்டேன். அந்த இதுல இருந்து கால் பண்ணா வந்து நீங்க மாத்திக்கோங்க மேடம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் திருப்பி போனேன். கொஞ்சம் தூரம் தான், நம்ம வீட்டுல இருந்து கொஞ்சம் தூரம் தான். பரவாயில்ல, நம்ம வந்து இது ஒரு வேலையா செய்யணும், ஏன்னா நம்ம விடக்கூடாது, இது வந்து ஹேபிட் ஆக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் போனேன். போயிட்டு அங்க 2-3 உடனே கிடைக்கல, அது போன உடனே பண்ண முடியல. கஸ்டமரா நம்ம உள்ள போகும்பொழுது என்ன செய்யறோம், உடனே போய் எல்லா ஜாமானையும் இது பண்றோம். ஆனா ஒரு கம்ப்ளைண்ட்டோ ஒரு இதுனோ உடனே நமக்கு வந்து நடந்துராது, கொஞ்சம் பொறுமையா தான் நம்ம செய்யணும். இந்த கவுண்டருக்கு போங்க, அந்த கவுண்டருக்கு போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விடுவாங்க. ஒவ்வொரு கவுண்டரா ஒவ்வொரு மாடியா அவங்க சொல்ற இடத்துக்கெல்லாம் சளைக்காம போயிட்டு வெயிட் பண்ண சொல்ற நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பில்லை காமிச்சதுக்கு அப்புறம் பில் நான் பொருளையும் கொண்டு போயிட்டேன் கையில. ஏன்னா சப்போஸ் பில்லை மட்டும் காமிச்சா ஒத்துக்க மாட்டாங்கன்னு பொருளையும் எடுத்துட்டு போயிட்டேன். எடுத்துட்டு போய் எல்லாமே காமிச்சு டிஃபரன்ஸ் வருது சார் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் செக் பண்ணாரு. செக் பண்ணி முடிச்சுட்டு அன்னைக்கு பில் போட்ட கவுண்டர்ல இருந்தவங்க யாரோ அவங்கள கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு காமிச்சு விவரம் அவங்கள தனியா கூப்பிட்டு விவரம் கேட்டாங்க. எல்லாம் பண்ணிட்டு கடைசியில அந்த பில்லை ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு அவங்க என்னென்ன இது பண்ணணுமோ பண்ணிட்டு எனக்கு அந்த பேலன்ஸ் 30 ருபீஸ் அவங்க கையில கொடுத்தாங்க. கொடுத்தோடனே எனக்கு வந்து அன்னைக்கு ஒரு பெரிய ஹாப்பினஸ் இருந்தது. ஏன்னா 30 ருபீஸ் அப்படிங்கிறது அமௌண்ட்ல வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு சாதாரணம் அப்படின்னு விட்டுட்டு நம்ம வந்து அந்த இதுக்காக போய் அலையணுமா அப்படின்னு நினைக்காம நம்ம செய்யணும் அப்படின்னா நம்மளோட உரிமை அது. ஏன்னா நம்ம சரியா செஞ்சிருக்கோம், இந்த ஜாமான் வேணும்னு லிஸ்ட் போட்டு எடுத்துட்டு போய் வாங்குறோம், திருப்பி வந்துருச்சான்னு செக் பண்றோம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து நம்மளுடைய உரிமையை கோர்றது கரெக்ட் அப்படிங்கிறதுல நம்ம வந்து இது பண்ணணும். அடுத்து முக்கியமா நம்ம வந்து நிறைய இடத்துல இப்ப பாக்குறது, இந்த தேட்டருக்கு வந்து ஸ்நாக்ஸ் கொண்டு போக விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. இது ஒரு பெரிய ஆர்குமெண்ட் எல்லாம் போய் பெரிய அளவுல கோர்ட்ல எல்லாம் போய் கேஸ் எல்லாம் நடந்து அதுக்கப்புறம் இது பண்ணிருக்காங்க. ஏன்னா அவங்க என்ன பதில், அவங்களோட வாதம் என்ன அப்படின்னா, இது எங்களுடைய பியூர் பிசினஸ், என்டையர் பிசினஸ். நான் இப்ப ரீசெண்டா ஒரு ஆர்டிகல் படிச்சேன், அந்த ஹைகோர்ட் ஆர்டர்ஸ் பத்தி. இதுல அந்த அதுக்கான கமிட்டியில இருக்கிறவங்க சொன்ன ஒரு விஷயம், அந்த தேட்டர் ஓனர்ஸ், நாங்க இது ஒரு பிசினஸா செய்யறோம், அப்ப எங்களுக்கு we have rights to sell the goods inside our campus. அதுக்கு வந்து நீங்க வாங்கக்கூடாது அப்படிங்கிறது எதுக்காகனா, நீங்க வந்து கஸ்டமரா உள்ள வரீங்க, என்ஜாய் பண்றீங்க மூவியை, அதோட இருந்தா பரவாயில்ல. நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா அதை அலோவ் பண்ணும் பொழுது இப்ப கிரேவியோட எக்ஸாம்பிளுக்கு ஒரு கிரேவி இருக்கிற மாதிரியான ஒரு டிஷ்ஷை வாங்கிட்டு உள்ள போறோம், இல்ல வீட்டுல இருந்தே நம்ம கொண்டு போறோம், கொண்டுட்டு போய் அங்க டேமேஜ் பண்ணிட்டு வந்தா அதுக்கு நாங்க தானே ரெஸ்பான்சிபிள், அடுத்து வர கஸ்டமர் எங்களை தானே கேள்வி கேட்கறாங்க அப்படின்ற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. அந்த ஸ்வீட்ஸை சாப்பிட்டுட்டு அந்த ஸ்வீட்ல இருக்கிற கிரீமியான அது எல்லாத்தையும் தடவி வச்சுட்டு வர்றது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணும் பொழுது அகைன் நம்ம வந்து அந்த கஸ்டமரா அதை கன்சியூமரா நம்ம யூஸ் பண்றோம். அப்ப அந்த இதை பொறுப்பை நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம சரியா பண்ணாத காரணத்துக்காக நம்ம கொடுக்குற விலை தான் அது. எந்த ஸ்நாக்ஸும் அலௌட் கிடையாது, அங்க இருக்கிறத தான் நம்ம வாங்கி சாப்பிடணும். அப்ப நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம ஒழுங்கா செஞ்சிருந்தோம் அப்படின்னா இந்த நிலைக்கு நம்ம போயிருப்போமா அப்படிங்கிறது யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா நான் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சுமே அலோவ் பண்ணாங்க, நம்ம வீட்ல இருந்து எடுத்துட்டு போகலாம், அந்த மாதிரியான சுச்சுவேஷன் தான் இருந்தது. ஸ்கூல் காலேஜ் எல்லாம் வரைக்கும் கூட இருந்ததுன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த ட்ரெண்டே மாறுச்சு. அப்ப அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சங்க இலக்கியங்கள்ல வந்து சில சான்றுகள் இந்த இது வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய ஆய்வு கட்டுரை அவங்க வந்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தான முனைவர் பட்ட ஆய்வுல சங்க இலக்கியங்களில் பொருளியல் சிந்தனைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க ஒருத்தவங்க. அந்த ஆய்வு கட்டுரையில எடுத்து பார்க்கும் பொழுது இந்த பொருள் வந்து எல்லா காலத்திலயும் மதிப்புடைய ஒண்ணு, ஆனா அதை வந்து அறத்தோட பெற்றும் அறத்தோட தான் நம்ம வந்து ஈட்டணும், அறத்தோடு தான் நம்ம செலவழிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் இந்த ஆய்வு கட்டுரையை அவங்க எழுதியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்வியல் நெறிகள் எப்பவுமே நம்ம போற்றக்கூடிய ஒரு கல்ச்சர். அதனாலதான் நம்மளுடைய நாட்டுக்கு இந்த கலாச்சாரத்திற்காகவே நிறைய பேர் நம்ம நாடை வந்து விரும்புறாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுல இந்த நுகர்வு அப்படிங்கறது எப்படி கொண்டு வராங்கன்னா, ஒரு பொருளியலின் எல்லை எப்படி அப்படி வகுக்கிறாங்கன்னா, நுகர்வு, உற்பத்தி, மாற்று, பகிர்வு, பொது நிதி அப்படிங்கிறதுல நுகர்வுங்கிறதா முதல்ல வருது, கன்சியூமரோடதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வருது பாருங்க. அப்ப அதுல இந்த இதுல வந்து நுகர்வு அப்படிங்கிறது என்னன்னா ஒரு பயனை பெறுதல் அப்படிங்கிறதான். அப்ப அந்த பொருளை பெறுவதற்கு முதல்ல பார்ட்டர் சிஸ்டம்னு தான் இருந்தது, பொருளுக்கு பொருளை கொடுத்து அதை நம்ம எல்லாருமே எக்ஸ்சேஞ்ச் பண்றோம். அதை பாரதியார் பாட்டுல கூட நம்ம பார்த்திருப்போம், கங்கை நதிபுறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம் அப்படின்னு ஒவ்வொரு இவங்களோட கவிதைகளை கொடுத்து அதை வாங்குவோம். எல்லாமே எக்ஸ்சேஞ்ச் பார்ட்டர் சிஸ்டமா தான் இருந்தது, பொருளுக்கு பொருளை கொடுக்கும். அதுக்கப்புறம் தான் இந்த மணிங்கிற ஒரு விஷயம் வந்து உள்ள வந்தது. அப்போ இந்த நுகர்வோர் அப்படி கொடுத்து தங்களுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்யற மாதிரி இருக்கிறாங்க. இப்ப இது வந்து என்னன்னா வணிகத்தின் வளர்ச்சி வந்து இதை பேஸ் பண்ணி தான் இருக்கு. எப்ப இருந்து சங்க இலக்கிய காலத்துல இருந்து இந்த வளர்ச்சி வந்து இந்த பொருளியல் சார்ந்து இந்த வணிகத்தை சார்ந்துதான் இருந்திருக்கு. அப்போ நுகர்வோரோட நலத்தினையும் பொருளோட தரத்தினையும் கருத்தில் கொண்டுதான் சங்கத்தமிழர்கள் வணிகம் செய்துள்ளார்கள். அதற்கு பட்டினப்பாலையில ஒரு அழகான பாட்டு பாருங்க. கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறை கொடாது பல்பண்டம் பகர்ந்து வீசும் தொல்கொண்டி துவன்று இருக்கை. கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறை கொடாது பல்பண்டம் பகர்ந்து வீசும் தொல்கொண்டி துவன்று இருக்கை அப்படின்னு.
நுகர்வோர் மட்டும்தான் வணிகத்திற்கான முதன்மையானவர்கள்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய நலனே முக்கியம் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய சங்க காலத்துல இந்த வணிகமே நடந்திருக்குங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுல ஒவ்வொன்றுமே இந்த மாற்று, இந்த பார்ட்டர் சிஸ்டம்க்கு அழகான ஒரு பாட்டு பாருங்க, அகநானூறுலையும் புறநானூறு இதுலயும் இருக்கு. மாற்று என்பதை பொருள் ஒரு பணிக்கோ இல்ல ஒரு பொருளுக்கோ கொடுக்கிறது. இதுல பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகா கொடுத்திருக்காங்க பாருங்க. குறிஞ்சி நில மக்களும் நெய்தல் நில மக்களும் எப்படி வந்து மாற்று வணிகம் பண்ணாங்கன்றதுக்கான ஒரு பாட்டு. தேன் நெய்யோடு கிழங்கு மாறியோர் மீன் நெய்யோடு நரவு மருகவும் தீங்கரும்போடு அவல் வகுத்தோர் மான் குறையோடு மது மருகவும் அப்படின்னு சொல்லி. அப்ப தேனுக்கு நெய்யையும் மீனுக்கு இதுவும் மீனுக்கு நெய்யையும் கரும்புக்கு அவலும்னு அவங்கவுங்க இடத்துல என்ன கிடைக்குதோ அதை அழகா வந்து அவங்க மாற்றி இருக்கிறாங்க. அடுத்து நெல்லின் நேரே வெண்கழுப்பென சேரி விலைமாறு கூறலின்னு அகநானூறு படி வந்து உப்பும் வந்து நேரெதிர் மதிப்பா இருந்து பொருளை பண்டம் மாற்றிருக்காங்க. இது வேள்பாரியிலையும் கூட குறிப்பா வரும். என்னன்னா உப்பு மட்டும்தான் அங்க மலையில கிடைக்காதுன்னு சொல்லிட்டு அந்த உமணர்கள் என்ன செய்வாங்கன்னா ஏதோ ஒரு ஊர் வரைக்கும் தான் அவங்க வர்றதுக்கான உரிமை அவங்களுக்கு, அந்த இடத்துக்கு வரைக்கும் தான் வருவாங்க. வந்து வண்டியில அவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த உப்பை கொடுத்து விட்டு இங்க இருந்து கிடைக்கின்ற பொருளை வாங்கிட்டு போவாங்கன்னு வரும் வேள்பாரியிலையும். அப்போ உப்பு கூட அவங்க வந்து அப்போ மாற்று பொருளா இருந்ததுங்கிறதுக்கான குறிப்பு இது. அடுத்து பாத்தீங்கன்னா நீரின்றும் நிலத்து ஏற்றவும் நிலத்தினின்றும் நீர் பரப்பவும் அளந்தறியா பல பண்டம் வரம்பு அறியாமை வந்து ஈண்டி. அதாவது நீரினின்று நிலத்து ஏற்றவும் நிலத்தினின்றும் நீர் பரப்பவும், தண்ணி மூலமாவும் வணிகம் போயிருக்குங்கிறத குறிக்கிற பட்டினப்பாலை பாட்டு. அப்ப வணிகம் வந்து பல வருடங்களா பல இதா வந்து நம்மளுடைய சங்க காலத்துல இருந்தே இருக்கு. அது எவ்வளவு அழகா சிறப்பா செஞ்சிருக்காங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பாடல்கள். இந்த ஆய்வு கட்டுரையில வந்து அவ்வளோ அழகா ஒவ்வொன்றையும் எடுத்து அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ இதுல வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்த ஒரு கலாச்சாரம் இப்ப வந்து எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா, நம்ம எல்லாத்தையுமே வந்து ஒரு மதிப்புகளை அந்த மதிப்பை மதிப்பா நம்ம பாக்குறது இல்லாத ஒரு சூழலுக்குள்ள போயிட்டனாலதான் தேவை இருக்கோ இல்லையோ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வாங்கி குவிச்சுட்டே இருக்கோம் பொருள்களை. அப்ப நம்மளுடைய உரிமைகளை நம்ம வந்து கோருவதற்கு முன்னால் consumer rights, I have all the rights அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா அந்த ஆல் the rights பண்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம கரெக்டா பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வச்சு ஒவ்வொரு இடத்துலயுமே நம்ம பண்ணோம் அப்படின்னா அதுக்கு வந்து இருக்கு. ஏன்னா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம கையில. ஒரு ஜாமான் வாங்க போறோம்னா இது தேவையா, இது வந்து குவாலிட்டியா இருக்கா, ரிவ்யூஸ் இருக்கா, எல்லாமே நம்ம செக் பண்ணணும். சில சமயங்கள் அந்த சாமான் நமக்கு தேவையே இருக்காது. ஆனா நம்ம ஏதோ ஒரு காரணத்துல அவசரமா வாங்குறதுக்கு போவோம். அப்போ கொஞ்சம் யோசிக்கணும் அந்த டைம்ல, அது அவசரம் இல்லை, ஒரு 10 நாள் தள்ளி போட்டானா அந்த ஜாமான் தேவையே இல்லைன்ற முடிவுக்கு நம்ம வந்துடலாம். அப்ப அந்த மாதிரியான ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம கையில தான் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய கடைகள்ல நம்ம போய் பொருளை வாங்க போகும் பொழுது அந்த முத்திரைகள் சரியா இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்து வாங்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த எல்லாமே வந்து கரெக்டா வாங்கணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் முக்கியமா ஒரு விஷயம் படிச்சது என்னன்னா, ஒரு 50 பைசாக்காக நிறைய கேசஸோட கேஸ் ஸ்டடி நம்ம எடுத்து பார்த்தோம் நம்மளோட நாட்டுல அப்படின்னா, 50 பைசா போஸ்ட் ஆபீஸ்ல திருப்பி பேலன்ஸ் கொடுக்க மாட்டேன், எங்களோட சிஸ்டம் ஒர்க் ஆகல அப்படின்னு சொல்லி இது பண்ண காரணத்தினால அவங்களுக்கு 29.50 காசு தான் அவங்களுக்கு வந்து பில் வந்திருக்கு. அப்ப இவங்க காசு கொடுங்க, பேலன்ஸ் 50 காசுன்னு கொடுக்கும் பொழுது ரவுண்ட் ஆஃப் பண்ணிருச்சு எங்க சிஸ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பண்ணக்கூடாதுல்ல, நீங்க கொடுங்கன்னு சொல்லி இவங்க கேட்டிருக்காங்க. இல்ல அப்படின்னு சொன்னாலே இவங்க நீங்க கொடுங்க, நான் ஜிபேல பண்றேன், உங்களுக்கு அந்த 50 காசோட கரெக்டாவே பண்றேன், எனக்கு பேலன்ஸ் இல்ல இது கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது இல்ல ஆட்டோமேட்டிக்கா ரவுண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னு சொன்னோடனே அதை எதிர்த்து அவங்க வழக்கு தொடர்ந்து 15,000 ரூபாய் அவங்களுக்கு வந்து நஷ்ட ஈடாக கொடுத்திருக்காங்க. அப்படி ரவுண்ட் ஆஃப் பண்ணக்கூடாது, டெக்னிக்கல் எரர்னு சொல்லக்கூடாதுன்றத தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதே போல பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெண் என்ன செஞ்சிருக்காங்கன்னா அவங்களுடைய பொருட்களை வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த கேரி பேக்ஸ்க்காக 8 ரூபாய் வாங்கியிருக்காங்க. 8 ரூபாய் வாங்கினதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா வாங்கினதுக்கு அப்புறம் இவங்க பாத்திருக்காங்க அந்த கடையோட முத்திரையும் பெயரும் போட்டு அதுல இருக்கு. அப்ப நான் காசு கொடுத்து வாங்குறேன், இதை போடக்கூடாது, இது தப்பே அப்படின்னு இவங்க யோசிச்சுட்டு இது சம்பந்தமா இன்னொரு பெண்மணி இதுக்கு கேஸ் போட்டு 25,000 ரூபாய் வாங்கினதை இவங்க படிச்சதுக்கு அப்புறம் இவங்க என்ன செஞ்சிருக்காங்க, அதை கம்ப்ளைண்டா ரைஸ் பண்ணி எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் இவங்களுக்கு 20,000 ரூபாய் வந்து காம்பன்சேஷன் கொடுத்துருக்காங்க. ஏன்னா எந்த ஒரு கடையிலையும் நம்ம பொருள் வாங்கும் பொழுது காசு கொடுத்து அந்த பைகளை வாங்கும் பொழுது அதில் அவர்களுக்கு அவர்களுடைய பெயரையும் அவங்களுடைய விளம்பர இதையும் போடுறதுக்கு உரிமை கிடையாதான். ஏன்னா நம்ம காசு கொடுத்து அந்த பொருளை வாங்குறோம், அதை அவங்க வந்து மார்க்கெட்டிங்க்கு யூஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு வரைமுறை இருக்கின்றது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு இனிமே நம்ம போகும் பொழுது எங்கேயாவது காசு கொடுத்து நம்ம அந்த பைகள் அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம கிளம்பும் பொழுது என்ன வேலைக்காக கிளம்புகின்றோமோ அப்படிங்கிற பட்சத்துல அதற்குரிய பைகளை நம்ம கொண்டு போயிடுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும் அதை யோசிச்சு எடுத்துட்டு போகணும்னா. அது இல்லை அப்படின்னா நம்ம எப்பவுமே ஒரு 2 பைகளை நம்மளுடைய கொண்டு போற ஹேண்ட்பேக்லயோ இல்ல வண்டியிலயோ ஒரு பெரிய பைகள் 2 எப்பவுமே வச்சுறதுல ஒன்றும் தப்பே கிடையாது. அப்போ அந்த மாதிரியான நேரங்கள்ல இந்த பை வாங்கணுங்கிற இடத்துக்கு போறனால தானே அவங்க அதை ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்றாங்க. அப்ப அந்த இடத்துக்கு நம்ம வந்து அந்த லிமிடேஷன்ஸை கொண்டு வந்து ரெஸ்பான்சிபிளா நம்ம இருக்க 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 நம்மளோட ரைட்ஸ் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு கிடைக்கும். ஆனா நம்ம என்ன பண்றோம், எல்லாத்தையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரைட்ஸ்க்காக போராடிட்டு இருக்கோம். அப்போ முன்னாடி ரெஸ்பான்சிபிளா இருந்து அந்த சுச்சுவேஷனுக்கே போகாம இருக்கிறது பெட்டரா, இல்ல நம்ம எல்லா உரிமைகளையும் அவங்க கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம உரிமையை வாங்குறதுக்கு போராடுறது பெட்டரா அப்படிங்கிறத நம்ம தான் யோசிக்கணும். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு இதையும் நம்ம வந்து சிந்திச்சு நம்மளோட ரைட்ஸ் என்ன, இன்வால்வ்டா நம்ம இருக்கோமா, ஆர்கனைஸ்டா நம்ம இருக்கோமா, நமக்கு தேவையான சஸ்டைனபிளான விஷயங்களை மட்டும்தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோமா, நிறைய விஷயங்கள் சஸ்டைனபிலிட்டி நம்மளே யோசிச்சு பண்றதுலே சரி பண்ணிட முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு, ரெஸ்பான்சிபிளா இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசிச்சு செஞ்சாலே நம்மளோட ரைட்ஸ் எப்பவுமே நம்ம கிட்ட தான் இருக்கு, யார்கிட்டயும் நம்ம போய் போராட வேண்டியதில்லை. இப்ப அந்த இடத்துல நம்ம நிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கறத வலியுறுத்தி சிறப்பான இந்த நாள்ல எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் மனதார நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்றைய கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே கொடுத்துட்டு நம்முடைய அருணகிரி சாருக்கான பர்த்டே விஷயத்தையும் தெரிவிச்சு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.